யோகா ஆசிரியர்கள் பணி வேண்டியும் ஒரு வருட கால நிலுவை சம்பளத்தை வழங்க கோரி போராட்டம். தமிழ்நாடு பட்டம் பட்டயம் பெற்ற யோகா ஆசிரியர்கள் சங்கம் சார்பாக யோகா பயிற்சியாளர்கள் தமிழ்நாடு ஆயுஷ் மையத்தின் மூலமாக மத்திய அரசு வழிகாட்டுதலோடு பிறப்பித்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஆண், பெண் என இருபாலர் பணியாற்றுகின்றனர். இவர்களில் ஆண்களுக்கு ரூபாய் எட்டாயிரம், பெண்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் பகுதி நேர அடிப்படையில் ஊதியம் பெற்று வந்த நிலையில் ஒரு வருடத்திற்கு மேல் கடந்தும் சம்பளம் வழங்காமல் நிலுவையில் வைத்துள்ளனர். அது முறையே ரூபாய் ஒரு லட்சம், ரூபாய் ஒன்றரை லட்சம் மேல் நிலுவைத் தொகை உள்ளது. மேலும் எங்களது முக்கிய கோரிக்கையான யோகா ஆசிரியர்கள் பணி வேண்டியும் ஒரு வருட கால நிலுவை சம்பளத்தை வழங்கக் கோரி போராட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சமூகத்திற்கான டாக்டர்கள் சங்க தலைமை நிர்வாகிகள் டாக்டர் ரவீந்திரநாத், டாக்டர் சாந்தி, டாக்டர் சித்தா மருத்துவ பேரியக்கம் மாநில ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் விஜய் விக்ரமன், மாற்று ஊடக மையம் பேராசிரியர் காளீஸ்வரன், புதிய தலைமுறை மக்கள் கட்சி கோபாலகிருஷ்ணன், மக்கள் பாதை பேரியக்கம் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் நாகல்சாமி மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இதில் சமூக சமத்துவத்திற்கான மருத்துவர்கள் சங்க தலைவர் ஜி ஆர் ரவீந்திரநாத், தமிழ்நாடு பட்டம் பட்டயம் பெற்ற யோகா ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் வே காசிநாதன் துரை செய்தியாளர்களிடம் பேசும்போது ஓராண்டுக்கு மேலாக பணிபுரிந்த நிலுவைத் தொகை வழங்கக் கோரியும் பணி நிரந்தரம் வழங்கிட வலியுறுத்தி அரசிடம் கேட்டுக் கொண்டனர். மேலும் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி தவிர்க்கும் பட்சத்தில் மாநிலம் முழுவதும் உள்ள யோகா பயிற்சியாளர்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்தக்கூடும் என தெரிவித்தனர்.
பத்திரிகை ஆசிரியர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாடு யோகா ஆசிரியர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் வே. காசிநாதத்துறை. இன்றைக்கி நடைபெற்ற இந்த போராட்டம் எதற்காக என்றால், மத்திய அரசு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே வந்து இந்தியா முழுவதும் அனைத்து ஆரம்ப சுகாதாரத்திலையும் யோகா பயிற்சியாளர்களை ஒரு ஆண் பெண் பயிற்சியாளர் நியமித்துள்ளார்கள். அவர்களுக்கு வந்து நிலுவை தமிழ்நாட்டில் வந்த பெண்களுக்கு வந்து ஐயா ஐயாயிரம் ரூபாயும் ஆண்களுக்கு எட்டாயிரம் ரூபாயும் வந்து தொகுப்பூதிய அடிப்படையில் வேலை பார்த்து கொண்டு வந்தோம். இந்த அடிப்படையில் அனைத்து மாநிலங்களும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நன்றாக வேலை பார்த்து கொண்டு வரும் தருவாயில் தமிழகத்தில் மட்டும் ஒன்றரை வருடமாக யோகா பயிற்சியாளர்களுக்கு சம்பளம் வழங்கவில்லை. அதிகாரிகள் கேட்டதற்கு சம்பளம் வந்தவுடன் தருகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். இப்பொழுது சம்பளம் வந்தாலும் எங்களுக்கு வந்து எதுவும் கை கட்டவில்லை. ஏனென்றால் ஏற்கனவே இருநூத்தி ஐம்பத்தி மூணு யோகா பயிற்சியாளர்களை நீக்கிவிட்டு அதற்கு அந்த இடத்தில் வந்து புதிதாக யோகா பயிற்சியாளர்களை போ போடுவதற்காக கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக வன்மையாக கே தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இதை நம்பி பல இடங்களில் கடனுடனே வாங்கி மருத்துவத்துறைக்கு போயிட்டு வந்து செலவு பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த சம்பளத்தை வைத்து கடனை கட்டிக்கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் இருக்கும்போது இங்குள்ள ஒரு சில அதிகாரிகள் மருத்துவத்துறையில் உள்ள மருத்துவர்களுக்கு செல்போன் மூலமாக குறுஞ்செய்தி அனுப்பி உடனடியாக யோகா பயிற்சியாளர்களை நீக்க வேண்டும் என்று கட்டளையிட்டுள்ளார்கள். அப்படி நீக்காவிட்டால் உங்கள் மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கும் என்று மிரட்டல் விட்டு விட்டுள்ளார்கள். அதை வன்மையாக யோகா தமிழ்நாடு யோகா சங்கத்தின் சார்பாக கண்டிக்கின்றோம். இது உடனடி உடனடியாக மேல் அதிகாரியை கண்டுபிடித்து யோகா பயிற்சியாளர்களை எதற்காக நிறுத்த வேண்டும் என்று குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளார்கள் என்பதை தெரிவித்த வேண்டும். தமிழ் தமிழகத்தில் உள்ள ஆயுஷ் அமைச்சகத்தில் உள்ள அதிகாரி அவர்கள் உடனடியாக நிலுவையில் உள்ள யோகா பயிற்சியாளர்கள் சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதுதான் எங்கள் சங்கத்தினுடைய குறிக்கோளாக கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் எங்களுடைய பணியை கண்டினியூ பண்ணணும், தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும் என்று உத்தரவு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இப்பொழுது வந்து ஒரு ஒரு வாரமாக வேலைக்கு செல்லாமல் மிகவும் மன வருத்தத்தோடு இருக்கின்றோம். இந்த யோகா பயிற்சியாளர்களுக்கு வாழ்வாதாரம் செய்ய வேண்டும். உடனடியாக தமிழக முதலமைச்சர் அவர்களும் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களும் உடனடியாக இதை தலையிட்டு எதற்காக வந்து இவர்களை நிறுத்த சொன்னீர்கள் என்று கேள்வி எழுப்பி எங்களுக்கு வாழ்வாதாரம் அளிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழ்நாட்டில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் யோகா பயிற்சியாளர்களாக யோகா பயிற்சி பட்டப்படிப்பு படித்த இரநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் நியமிக்கப்பட்டனர். அந்த இரநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் நீண்ட காலமாக பணியாற்றி வந்தனர். தற்பொழுது தமிழ்நாடு அரசு அந்த இரநூத்தி ஐம்பத்தி மூணு யோகா பயிற்சியாளர்களையும் வாட்ஸ்அப் மூலமாக பணி நீக்கம் செய்திருக்கின்றார்கள். இது கடுமையான கண்டனத்திற்குரியது. இதன் மூலமாக அந்த இரநூத்தி ஐம்பத்தி மூணு குடும்பங்களும் அந்த பணியாளருடைய குடும்பங்களும் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாயிருக்கிறார்கள். அவருடைய குடும்பங்கள் சொல்லொன்னா இன்னல்களுக்கு உள்ளாயிருக்கிறார்கள். அதே போலவே ஏறத்தாழ இருபது மாதங்களுக்கு அவர்களுக்கு ஊதியம் வழங்கப்படவில்லை. இந்த ஊதியம் என்பதும் மிக மிக குறைவான ஊதியமாகும். ஆண் பயிற்சியாளர்களுக்கு, அதாவது ஆண் யோகா பயிற்சியாளர்களுக்கு மாதந்தோறும் எட்டாயிரம் ரூபாயும், பெண் யோகா பயிற்சியாளர்களுக்கு மாதந்தோறும் வெறும் ஐநூ ஐயாயிரம் ரூபாய் மட்டும்தான் வழங்கப்பட்டது. இந்த ஊதியம் என்பதே மிக மிக குறைவான ஊதியமாகும். இதில் இன்றைக்கு வந்து வாழ்வாதாரத்தை நடத்தவே முடியாது, வாழ்க்கையை நடத்த முடியாது. மிக குறைவான ஊதியத்தில் எட்டாயிரம் ஆண்களுக்கும் பெண்களுக்கு ஐயாயிரம் என்ற அடிப்படையிலும் அவர்களை பணியமர்த்திவிட்டு அவர்களுக்கு இருபது மாதமாக அந்த ஊதியத்தை வழங்காமல் இருப்பது என்பது நியாயமல்ல. அது சமூக நீதியை காக்கக்கூடிய அரசுக்கு உகந்ததல்ல. எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக அந்த ஊதிய பாக்கியத்தை வழங்கி வழங்கிட வேண்டும். அதுபோல பணி நீக்கம் செய்யப்பட்ட இந்த இருநூத்தி ஐம்பத்தி மூணு யோகா பயிற்சியாளருக்கும் உடனடியாக தமிழ்நாடு அரசு மீண்டும் வேலையை வழங்க வேண்டும் என சமூக சமத்துவத்துக்கான டாக்டர் சங்க சார்பாகவும் யோகா பயிற்சியாளர் சங்கத்தின் சார்பாகவும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். எனவே தமிழ்நாடு அரசு மனிதாபிமான அடிப்படையில் இதை அணுக வேண்டும். திராவிட மாடல் அரசு இது அனைவருக்குமான அரசு என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் மீண்டும் கூறி வருகின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது அனைவருக்குமான அரசாங்கம் யோகா பயிற்சியாளர்களை பணி நீக்கம் செய்துவிட்டு அவர்களை அவர்களுடைய குடும்பங்களை நடுத்தருவில் நிற்ப நிறுத்துவது என்பது ஏற்புடையதாக இருக்காது. எனவே சமூக நீதியை காக்கக்கூடிய அரசாங்கம் உடனடியாக அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். எனவே பணி நீக்கம் செய்யப்பட்ட இந்த இருநூத்தி ஐம்பத்தி மூணு யோகா பயிற்சியாளருக்கும் உடனடியாக எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு மீண்டும் வேலை வழங்கிட வேண்டும், அவருடைய ஊதிய பாக்கியை வழங்கிட வேண்டும், அதே போலவே ஊதிய உயர்வு வழங்கிட வேண்டும், பணி பாதுகாப்பு வழங்கிட வேண்டும், எதிர்காலத்தில் பணி நிரந்தரத்தையும் தமிழ்நாடு அரசு வழங்கிட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். மகாராஷ்டிரா அரசு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய மருத்துவத்துறையில் பணியாற்றிய அனைத்து தற்காலிக மருத்துவத்துறை பணியாளர்களையும் பணி நிரந்தரப்படுத்துவதாக அறிவித்துள்ளது. எனவே மகாராஷ்டிராவில் பிஜேபி தான் ஆட்சியில் இருக்கு. மகாராஷ்டிராவில் ஒரு பிஜேபி அரசாங்கமே பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணியில் இருந்த தற்காலிக பணியாளர்களை ஒப்பந்த பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்கிறோம் என்று சொல்லி ஆளுநர் உரையில் அறிவித்திருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஒரு திராவிட மாடல் அரசு ஏற்கனவே பணியாற்றியவர்களை பணி நீக்கம் செய்தது என்பது சரியல்ல. அதுபோல தமிழ்நாட்டில் ஏராளம் ஏராளத்தால் முப்பத்தி முப்பதாயிரம் பேர் தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையில ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிக அடிப்படையில் பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு பணி நிரந்தரம் வழங்கவில்லை. ஆட்சிக்கு வந்தவுடன் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் நாங்கள் தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடிய முப்பதாயிரம் தற்காலிக பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று அவர் ஊடகங்கள் வாயிலாக வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் இதுவரை அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்பது மிகுந்த வருத்தத்தை வேதனை அளிக்கிறது. எனவே மகாராஷ்டிரா அரசாங்க அரசாங்கத்துடைய அந்த நடைமுறையை முன்னுதாரணமாக கொண்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் அடிப்படையாக கொண்டு பத்தாண்டுகளுக்கு மேல் பணியாற்றக்கூடிய அனைவருக்கும் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும். அதே போலவே பணி நீக்கம் செய்யப்பட்ட இந்த யோகா பயிற்சியாளர்களுக்கும் உடனடியாக மீண்டும் தமிழ்நாடு அரசு கருணை அடிப்படையில் மனிதாபிமான அடிப்படையில் பணி வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு அரசு இந்த கோரிக்கைகளை பரிசீலிக்காவிட்டால் அடுத்த கட்ட போராட்டங்களை நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். டாக்டர் ஜி ஆர் ரவீந்திரநாத், பொதுச் செயலாளர், சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம், மாநில நிர்வாக குழு உறுப்பினர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.